வணக்கம். சீவக சிந்தாமணி. ஆசிரியர் திருத்தக்க தேவர். சமண சமயத் துறவி. சங்க காலத்திற்குப் பின் தோன்றிய ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. சீவகன் அக வாழ்க்கையை அடிப்படையாகக் கொண்டது. விருத்தப்பாவால் எழுதப்பட்ட முதல் தமிழ்க் காப்பியம். காமம், பொய், கொலை, கள், சூதாடல் என்ற ஐவகைத் தீமைகளை அகற்றிய நூல். திருத்தக்க தேவரின் வேறு பெயர்கள் திருத்தகு முனிவர், திருத்தகு மகாமுனிவர். சோழர் குடியில் பிறந்தவர். இளமையிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். வடமொழியும் கற்றவர். மூவா முதலா உலகம் என கடவுள் வாழ்த்து தொடங்கும். சீவக சிந்தாமணியில் பதிமூன்று லம்பங்கள் உண்டு. அனைத்தும் மகளிர் பெயர்கள். மூவாயிரத்து நூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு லம்பகத்திலும் ஒரு மண நிகழ்ச்சி கூறப்பட்டுள்ளது. நூலின் வேறு பெயர்கள் மணநூல், காமநூல், முக்தி நூல், இயற்கைத் தவம். முதல் விருத்தப்பா காவியம். தமிழ் இலக்கிய நந்தாமணி. முடிபொருள் தொடர்நிலைச் செய்யுள். சீவகன் மன்னரின் மகன் மற்றும் மேலும் அரசியின் வயிற்றில் உருவானவர். விதியின் சதியால் சுடுகாட்டில் பிறந்தார். அச்சநந்தி என்பவரிடம் பயின்றார் சீவகன். சீவகன் அறிவு, அழகு, பொலிவு மிகுந்தவர். மேலும் சிறந்த வீரர், வல்லவர். எட்டு பெண்களை திருமணம் செய்தார். ஆனால் காமுகனாக இல்லை. பணபலம், படைபலம் மூலம் மீண்டும் மீண்டும் ஆட்சியை பிடித்து முப்பது ஆண்டுகள் நீதியுடன் ஆட்சியை நடத்தினார். பிறகு ஆட்சியை தன் மகனிடம் கொடுத்துவிட்டு துறவு துறவு பூண்டு முக்தி அடைந்தார். பெற்றோர் சச்சந்தன், விசய மாதேவி. வளர்ப்பு தந்தை கந்துக்கடன். வளர்ப்பு தாய் சுனந்தை. பகைவன் கட்டியங்காரன். வளர்ப்பு தந்தையின் மகன் நந்தட்டன், நபிலன், விபிலன். நண்பர்கள் சிதத்தன், புத்திசேனன், பதுமுகன், தேவதத்தன். எட்டு மனைவியர்களின் பெயர்கள் காந்தருவதத்தை, குணமாலை, பதுமை, கேமசரி, கனகமாலை, விமலை, சுரமஞ்சரி, இலக்கணை. நூல் உணர்த்தும் உண்மை: அரசியல் ஆராய்ந்து தெளிதல் வேண்டும். பெண் வழி சேறல் பெருந்துன்பம் விளைவிக்கும். தன் ஆட்சியர் கட்டளைப்படி நடத்தல் வேண்டும். பகையை வெல்ல காலமும் இடமும் வரும் வரை யாரிடமும் தன் எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும். நன்றி மறவாமல் இருக்க வேண்டும்.